ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஒரு வேத வசனத்தை தியானித்து நம்ம ஜெபிக்கலாம். ரோமர் 5வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாம். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து எனும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆள்வார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஆமே. ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே என்று நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய தலைப்பு என்னன்னா, ஜீவனை அடைந்து ஆளுகை செய்வது. தேவன் நம்மளை இந்த பூமியில வைத்தது நோக்கமே ஆளுகை செய்யும்படியாக தான் வைத்தார் பாருங்க. இது இயேசு கிறிஸ்து மரித்து நமக்காக கொடுக்கப்பட்ட ஆளுகை எதற்காக அப்படின்னா, இது நமக்காக கொடுக்கப்பட்ட ஆளுகை அல்ல. முத முத மனிதனை உருவாக்கி ஆண்டவர் கொடுத்ததே அவனை ஆளும்படியாக தான் அந்த பூமியை அவன் கையில கொடுத்தார் பாருங்க. ஆதியாகமம் 1வது அதிகாரம், ஆதியாகமம் 1வது அதிகாரம் 28வது வசனம். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதனை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ சந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆதாமையும் ஏவாளையும் என்ன செஞ்சார்னா ஆசீர்வதித்தார். எல்லாவற்றையும் என்ன செய்யுங்க, ஆண்டு கொள்ளுங்க, பூமியை கீழ்ப்படுத்தி அவைகள் மேல் நீங்க என்ன செய்யுங்க, ஆளுகை செய்யும்படியாக தேவன் ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கி இந்த பூமியை என்ன செய்தார், அவர் கைகளிலே ஒப்பு கொடுத்தார். ஆனா என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்கன்னா, ஆதாமுடைய மீறுதல்னாலே அந்த ஆளுகையை அவன் என்ன செஞ்சான்னா இழந்து போனான். ஆதாமுடைய மீறுதல்னால தேவன் ஆளும்படியாக வைத்திருந்த அந்த ஜீவனையும் அவன் என்ன செஞ்சுட்டான்னா இழந்து போயிட்டான் பாருங்க. தேவன் செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரியத்தை செய்து மீறியதுனால அவன் தேவன் கொடுக்க வைத்த, தேவன் அவனுக்கு வைத்திருந்த ஜீவனையும் அந்த ஜீவன் மூலமாய் உண்டாகிற ஆளுகையும் அவன் என்ன செஞ்சுட்டான், இழந்து போயிட்டான். இப்ப இழந்த அந்த ஆளுகையையும் ஜீவனையும் இயேசு கிறிஸ்து மூலமாய் என்ன செய்தார்னா மறுபடியும் மீட்டு கொடுக்கிறார். அதை தான் ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஒருவனுடைய மீறுதனாலே முழு மனுக்குலமும் என்ன செஞ்சிச்சு, மரணம் ஆயிடுச்சு. இப்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, அவருடைய ரத்தத்தினாலே நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்று அவர் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் அவர் என்ன கொடுக்கிறார்னா, ஆதாம் இழந்த அதே ஜீவனை இப்ப என்ன செய்தார்னா மறுபடியும் மீட்டு கொடுக்கிறார் பாருங்க. எல்லாரும் சொல்லலாம், ஆதாமுடைய ஒரு தப்புனால முழு மனுக்குலம் என்ன செஞ்சுட்டுன்னா பரிதபிக்கக்கூடிய நிலைமைக்கு போயிடுச்சு. எல்லாமே எல்லா கஷ்டங்களுக்கும் யார் காரணம்? ஆதாமு அப்படின்னு இன்னுமே சொல்ல முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து அதை என்ன செஞ்சுட்டாருன்னா மீட்டு மறுபடியும் கையில கொடுத்துட்டாரு. இப்ப என்ன ஒரு காரியம் அப்படின்னா, மீட்டு கொடுத்ததை இப்ப அவர்கள் என்ன செய்யணும், எடுத்து அதை உரிமை கொண்டாடி கொள்ள வேண்டும். பாருங்க, ஆதாமுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருக்காரு, உருவாக்கி வச்சிருந்தாரு. அவன் என்ன செஞ்சுட்டான், இழந்து போயிட்டான். இப்ப இழந்து போனதை மறுபடியும் அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா மீட்டு வைத்து விட்டார். அது மேல ஆளுகையை மனிதனுக்கு கொடுத்து விட்டார். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஆளுகையை கண்டுபிடித்து நம்மை உரிமை கொண்டாட வேண்டும். அதை தான் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரலாம், ஆமா ஆளுகை செய்வது நம்ம வந்து ஜீவனை அடையணும் அப்படின்லாம் சொல்லுறோம், எப்படி நம்ம ஜீவனை அடைவது, எப்படி நம்ம ஆளுகை செய்வது அப்படிங்கிற கேள்விலாம் நமக்கு வரும். நம்ம வரிசைக்கு வசனத்தை வாசிக்கலாம். இப்ப ஜீவன் ஜீவன் அப்படிங்கிறமே அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். யோவான் 17வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாம். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இங்க பாத்தீங்களா, இப்ப அந்த ஜீவனுக்கும் இந்த ஜீவனுக்கும் வித்தியாசம் இல்லை, ரெண்டு ஒரே ஜீவன் தான். இப்ப நித்திய ஜீவன் ஒண்ணு எல்லாத்துக்கும் என்ன கேள்வி வரும்னா, நித்திய ஜீவன்னா பரலோகம், மரித்த விட்டு பரலோகம் போவது, அதுதான் நித்திய ஜீவன் அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லைங்க, இந்த பூமியின் மேலே ஜீவனை அடைந்து ஆளுகை செய்யும்படியாகத்தான் தேவன் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா பூமிக்கு இறங்கி வந்தார் பாருங்க. எல்லாத்தையும் பரலோகம் கொண்டு போகணும்னா அவர் என்ன செய்ய வேண்டியதில்லை, பூமிக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப ஜீவனை எப்படி அடைந்து ஆளுகை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கேள்வி. எப்படி அடையணும்னா யோவான் 17:3 வாசிக்கிறோம், ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இன்னைக்கு பல பேருக்கு கேள்வி இருக்கும், நித்திய ஜீவன்னா மரித்த பிறகு பரலோகம் போவோமா, அதான நித்திய ஜீவன். பரலோகம் இருக்குங்க, அது உண்மை. ஆனா இந்த நித்திய ஜீவன் என்பது எங்க ஆரம்பித்து விடுகிறதுனா, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே நமக்குள்ள என்ன செஞ்சதுன்னா நித்திய ஜீவன் துவங்க ஆரம்பித்து விடுகிறது. இந்த நித்திய ஜீவன் மூலமாக தான் அந்த பூமியை நம்ம என்ன செய்யணும்னா ஆண்டு கொள்ளணும். இப்ப வசனம் சொல்லுகிறது, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின குமாரனாகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இது இன்னொரு மொழிபெயர்ப்புல, ஆங்கில மொழிபெயர்ப்புல போடப்பட்டிருக்கு. எப்படின்னா, இயேசு கிறிஸ்து பிதாவை எவ்வண்ண விதமாக அறிந்திருந்தாரோ அது போன்று நாமும் அறிந்து அனுபவிப்பதே நித்திய ஜீவன் என்று. மறுபடியும் சொல்லுறேன், இந்த வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்புல எப்படி போடப்பட்டிருக்கு அப்படின்னா, இயேசு கிறிஸ்து பிதாவை எப்படி அறிந்திருந்தாரோ அப்படியே நாமும் பிதாவை அறிந்து அனுபவிப்பதே நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் உங்களுக்கு புரியுத மாதிரி சொல்லுகிறேனே, இயேசு கிறிஸ்து பிதாவை எப்படி அறிந்திருந்தார்? அவர் தனக்கு எப்பொழுதும் என்ன செய்கிறார், செவி கொடுக்கிறவராக இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தார். இப்ப லாசருவ இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்ப போறாரு. அப்போ ஒரு ஜெபம் பண்ணுகிறார். என்ன ஜெபம் பண்ணுகிறார்னா, பிதாவே நீர் எனக்கு எப்பொழுதும் என்ன செய்கிறீர், செவி கொடுக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். பாத்தீங்களா? இப்ப பிதாவாகிய தேவன் எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்லிடுவார் பாருங்க.
அப்படிங்கிற அறிவு யாருக்கு இருந்துச்சுன்னா இயேசு கிறிஸ்துக்கு இருந்துச்சு. அதைத்தான் நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் உங்க மேல பிரியமா இருக்கிறேன், உங்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறேன், என்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்துருக்கிறேன், மற்ற எல்லாவற்றையும் அருளுவேன், மற்ற எல்லாவற்றையும் எப்படி அருளாம இருப்பேன் அப்படிங்கிற அறிவு நமக்குள்ள வேணும் பாருங்க. இயேசு கிறிஸ்துக்கு ஒரு தைரியம் இருந்துச்சு. நான் இப்ப லாசரு எழுப்ப போறேன், இப்ப நான் சொன்ன உடனே அவன் என்ன செய்வான், லாசரு வெளியே வருவான். ஏன்னா நான் எது செஞ்சாலும் பிதாவாகிய தேவன் அதுக்கு என்ன செய்கிறாரு, ஆமேன் என்று சொல்வார், எனக்கு எப்பொழுதும் அவர் செவி கொடுக்கிறார் என்பதை இயேசு கிறிஸ்து ஆழமாக அறிந்திருந்தார். பிதாவுக்கும் அவருக்கும் இருக்க உறவு மூலமாக அவர் ஆழமாக அறிந்திருந்தார். இன்னைக்கு நமக்கு அதே அறிவு தான் வேணும் பாருங்க. என்ன அறிவு? பிதாவாகிய தேவனை குறித்ததானவும் இயேசு கிறிஸ்துவை குறித்ததானவும் அறிவு. என்ன அறிவு? அவர் எனக்காக தன் சொந்த குமாரனே கொடுத்திருக்கிறார், அதனால மற்ற எல்லாவற்றையும் அவர் எனக்கு என்ன செய்வாரு, நிச்சயம் கொடுப்பார் என்கிற அறிவு நமக்கு வேணும் பாருங்க. இந்த ரோமர் 5வது அதிகாரத்துல கீழே வாசிக்கலாம். ரோமர் 5வது அதிகாரம் 10வது வசனம், நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவரோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவர்களுடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. பாத்தீங்களா, எப்படிப்பட்ட அறிவு நமக்கு வேணும்? எப்பா, குமாரனையே எனக்காக நான் சத்துருக்களா இருக்கிறப்ப எனக்காக ஒப்பு கொடுத்தவர், அவராலே எனக்கு என்ன செய்யும், ஜீவன் உண்டாகும், அவராலே நித்திய ஜீவன் எனக்கு என்ன செய்யும், உண்டாயிருக்கும் என்பது அதிக நிச்சயம் என்று என்ன செய்கிறது என்கிற அறிவு வேணும். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 8வது அதிகாரம் 32வது வசனத்தை போடப்பட்டிருக்கு. தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லோருக்காகவும் அவரையே ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? பாத்தீங்களா, குமாரனே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் உனக்கு கொடுப்பாமல் இருப்பது எப்படிங்கிற அறிவு நமக்கு வேணும் பாருங்க. இன்னைக்கு பல பேருக்கு ஏன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலும் ஏன் பயமும் திகிலும் இருக்கு அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அவர் குமாரனே கொடுத்தவர் உனக்காக உன்னுடைய பண கஷ்டங்களை மாற்றி போட மாட்டாரா, உன் நோயை சுகத்தை மாற்றி போட மாட்டாரா என்கிற அறிவு என்ன செய்யல பல பேருக்கு இல்லை பாருங்க. இந்த அறிவை தான் நமக்கு ஆண்டவர் ஜீவன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவுக்கும் உள்ள அறிவு நமக்கு என்ன செய்யணும் வேணும் பாருங்க. இப்ப எனக்கு என்ன அறிவு வேணும்னா, உங்களுக்கும் எனக்கும், எனக்கு எப்பொழுதும் தேவன் என்ன செய்கிறார், செவி கொடுக்கிறார் என்கிற அறிவு நமக்கு வேணும் பாருங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த எண்ணம் தான், அந்த அறிவு தான் அவர் என்ன செஞ்சிருந்தாரு, ஜீவன் உள்ளவராக அவர் என்ன செஞ்சது, பூமியில நடமாட வைத்தது. இந்த ஜீவனை வைத்து தான் இயேசு கிறிஸ்து பூமியிலே சகலத்தையும் ஆளுகை செய்தார். ஆமா, ஜீவனாலே அது குறைவுகளை நிறைவாக மாற்றும் பாருங்க. இயேசு மட்டும்தான் அந்த பூமியில ஜீவன் உடையவராக வாழ்ந்திருந்தார். எப்படிப்பட்ட ஜீவன்? பிதாவை குறித்த அறிவு உடைய ஜீவனாக இந்த பூமியிலே வாழ்ந்தார். அவர் பிதா நான் எது சொன்னாலும் அவர் என்ன செய்வாரு, எனக்கு ஆமேன் என்று சொல்லுவார். ஏன்னா நான் பிதாவுக்கு ஏற்றபடி சித்தமானதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் பாருங்க. இந்த அறிவைத்தான் நமக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார், மறுபடியுமாக உள்ள வைக்கிறார். ஏன்னா ஆதாம் இந்த அறிவை தான், இந்த ஜீவனை தான் இழந்தான். எதை இழந்தானோ அதே ஜீவனை மறுபடியும் கொடுத்து அதே ஆளுகையை நமக்கு கொடுக்கும்படியாகத்தான் தேவன் பூமிக்கு இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்னா அனுப்பினார், ஜீவன் உள்ளவராக. இந்த ஜீவன் உள்ளவராக இயேசு கிறிஸ்து எப்படிலாம் செஞ்சாரு, எப்படிலாம் அவர் இந்த ஜீவனுடையவராக பூமியில ஆளுகை செய்தார் என்பதை பார்த்தாலே நம்ம இந்த பூமியில நமக்கு வருகிற எல்லா பிரச்சனைக்கும் நேராக ஜீவன் உள்ளவர்களாக நம்ம என்ன செய்ய முடியும், ஆளுகை செய்ய முடியும் பாருங்க. அப்படித்தான் பேதுரு வந்து இயேசு கிறிஸ்துவை போர்ச்சவர்கள் அந்த கெத்செமனே தோட்டத்துல இருந்து சிலுவையில் அறையதற்கு இழுத்துட்டு போகிறப்ப பேதுரு என்ன செய்தார், கோவப்பட்டு ஒருத்தருடைய காதை வெட்டிக்கிறாரு. ஆனா இயேசு கிறிஸ்துக்குள்ள என்ன இருக்கு, ஜீவன் இருக்கு பாத்தீங்களா. சரீரத்திலிருந்து ஒரு உறுப்பு துண்டை என்ன செஞ்சுட்டு விழுந்துருச்சு. உடனே ஜீவன் உள்ளவர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அந்த குறைவுகளை ஜீவன் நிறைவாய் மாற்றம் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. இந்த ஜீவன் அந்த வெட்டப்பட்ட உறுப்பு என்ன செஞ்சுச்சுன்னா ஒட்டிருச்சு பாருங்க. காது மறுபடியும் நல்லபடியாக மாறிடுச்சு. இது இயேசு கிறிஸ்து அப்படித்தான் ஜீவனை வெளிப்படுத்தினார். இந்த அறிவு தான் நமக்கு ஜீவனையும் ஆளுகையும் நமக்கு கொடுக்கு பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒருவேளை நோயிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை வேணுமானா இருக்கலாம். இதுக்கு ஒரு வசனம் இருக்கு. என்ன வசனம்னா, அப்படி தழும்புகளாலே குணமாக்கப்பட்டு இருக்கிறீர்களே. எனக்காக இயேசு கிறிஸ்து காயப்பட்டார்னா அவருடைய தழும்பு எனக்காக என் நோயை என்ன செய்கிறது, சுகமாக்குகிறது என்கிற அறிவு தான் எனக்கு என்ன செய்கிறது, அந்த நோயின் மேல ஒரு ஆளுகையை உண்டாக்குது பாருங்க. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளாலே குணமாக்கப்பட்டோம் என்கிற வாசிக்கிறோம் பாருங்க. இந்த வார்த்தையுடைய ஜீவன் தான் நமக்கு நோய் மேல ஒரு அதிகாரத்தை ஆளுகையை நமக்கு என்ன செய்கிறது, கொடுக்கிறது. இன்னொரு வாசிக்கலாம். கொரிந்தியர் 8:9, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான் ஆகும்படி உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. பார்த்தீங்களா, எனக்காக அவர் தரித்திரர் ஆயிருக்கிறார் அப்படின்னா நான் கண்டிப்பா எனக்கு எந்த பண கஷ்டமும் வருவதில்லை என்கிற அறிவு தான் அந்த கடன் மேல, அந்த பொருளாதாரத்து மேல உங்களுக்கு ஆளுகையை என்ன செய்கிறது, கொடுக்கிறது பாருங்க. அப்ப நமக்கு ஒரு அறிவு வேணும். என்ன அறிவுனா, எனக்கு இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் செவி கொடுக்கிறார். எனக்கு எப்பொழுதும் அவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா செவி கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா குமாரனே கொடுத்துட்டாரு, மற்ற எல்லாவற்றையும் எப்படி அருளாமல் இருப்பார் என்கிற அறிவு தான் உங்களுக்கு ஜீவனை உண்டாக்கி அந்த ஜீவன் மூலமாய் உங்களுக்கு எது பிரச்சனையாக சவாலாக இருக்கிறதோ அதன் மேல உங்களுக்கு ஆளுகை என்ன செய்கிறதுன்னா கொண்டு வருகிறது பாருங்க. ஆம், தேவன் என்றென்றும் மாறாதவர். ஆதாம் ஏதேன் தோட்டத்துல ஜீவனையும் தன்னுடைய ஆளுகையும் இழந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து மறுபடியும் அதை மீட்டு வசனத்தில் வாசிக்கிறோம், ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டு இருக்க நீதியாக ஈவின் பரிபூரணத்தையும் கிருபையின் பரிபூரணத்தை பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து எனும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையிலே மரித்தார் என்றால் நான் பூமியிலே நிச்சயமாக ஜீவன் உடையவனாக வாழ்ந்து ஆளுகை செய்வேன் என்பது நிச்சயமாமே. ஆமாங்க, உங்களுக்கு ஒரு ஆளுகை இருக்கு இந்த பூமியில. உங்களுக்கு எது பிரச்சனையாக போராட்டமாக இருக்கிறதோ அதன் மேல நீங்க ஆளுகை செய்யும்படியாகத்தான் அந்த பூமியில உங்களை வச்சிருக்கிறார் பாருங்க. நீங்க ஏதோ பூமியில வாழ்ந்து கஷ்டப்பட்டு பரலோகம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியா வைக்கல ஆண்டவர். எப்படி வச்சிருக்கிறார்னா, உங்களை ஆதாம் இழந்த அந்த ஆளுகையை இந்த பூமியில நீங்க இருந்த ஆளுகை செய்யும்படியா தான் உங்களை உங்க இடத்துல வச்சிருக்கிறார். நீங்க விசுவாசிங்க, நீங்க ஜீவனை அடைந்து உங்களுக்கு எது போராட்டமா இருக்கோ அது மேல ஆளுகை செய்கிறவர்களாக இருப்பீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வாதிப்பார். இந்த வசனம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்டு கேள்விகள் இருந்திருந்தால் என்னுடைய நம்பர் கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவன் தாமே உங்களுக்கு இதை விளங்க பண்ணுவார். தேவன் உங்கள் மீது அன்புள்ளவராக இருக்கிறார். God bless you. Amen.